இந்த ஒரு நபருக்காக விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட விமானம் இரண்டு முறை அதே விமான நிலையத்துக்கு திரும்பி வருது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. லிபியா நாட்டை சேர்ந்த அமார் அல் மஹ்தி என்ற இந்த ஹஜ்ஜாஜி தன்னுடைய இந்த வருட ஹஜ்ஜுடைய பயணத்தை நிறைவேற்றத்துக்காக விமான நிலையத்துக்கு போறாரு. ஆனா விமான நிலையத்துல அவரோட பாஸ்போர்ட்ல இருக்கிற சின்ன இசுவால அவர் தடுக்கப்படுறாரு. ஏனைய ஹஜ்ஜாஜிகளோட அந்த விமானம் பறந்து சென்றுச்சு. இருந்தாலும் அவருடைய கவலை, நான் இந்த முறை ஹஜ் பயணத்தை செய்வேண்டு நம்பிக்கையோட அதே விமான நிலையத்துல காத்து நிற்கிறாரு. விமானம் பறந்து சில நிமிடங்களே இயந்திர கோளாறால திரும்ப அதே விமான நிலையத்துக்கு திரும்பி வருது.
அவர் அதே விமானத்துல திரும்ப செல்ல முயற்சி செஞ்சும் விமானம் சரிபார்க்கப்பட்டு இரண்டாவது முறையாகவும் அவரை விட்டுட்டு பறந்து செல்லுது. Subhanallah, இரண்டாவது முறையாகவும் விமானம் இயந்திர கோளாறால திரும்பவும் அதே விமான நிலையத்துக்கு வந்து தரையிறங்குது. இந்த முறை விமானத்தை இயக்கக்கூடிய விமானி கூறுறாரு, இந்த ஹஜ்ஜாஜிய என்னுடைய விமானத்துல ஏத்தாவிட்டால் நான் விமானத்தை இயக்கவே மாட்டேன். அவருடைய நம்பிக்கை Subhanallah. அவரும் அவருடைய குழுவினரும் திரும்ப எந்த இயந்திர கோளாறும் இல்லாம சவுதி அரேபியா நாட்டை சென்றடைகிறாங்க. அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் எங்களுக்கு ஏதாவது ஒன்றை தரணும்னு நாடி விட்டாண்டா இந்த உலகமே முயற்சி செஞ்சாலும் அதை தடுக்க முடியாது. இது எங்கள் அனைவருக்கும் ஒரு எடுத்துக்காட்டு.
يا حبيب سلام.